Hello everyone, welcome to SheelaKaali Homepage. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாஹி தட்கா, ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் சிம்பிளான அண்ட் ஆல்சோ ரொம்ப சூப்பரான தாளிச்ச தயிர் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப்பில் நல்ல கெட்டியான தயிரை லேசாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு தாளிப்புக்கு வாணலில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, சின்னதாக கட் பண்ண 3 பல் பூண்டு இதை சேர்த்து நல்லா வதக்கி கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய் தூள், கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழையை சேர்த்து அதை எல்லாம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்ச அந்த கெட்டி தயிரில் நம்ம தாளிச்சதை உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப க்ரீமியான ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் தாஹி தட்கா தாளிச்ச தயிர் ரெடி. இதை வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் கூட இல்லைனா வத்தல் இது கூட காம்பினேஷன் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.